பிளே ஈவெண்ட் மீடியா மற்றும் சினிடோர் ஸ்டுடியோ சார்பாக நம்ம கோவை மாரத்தான் நடைபெற்றது. கோவை வ உ சி பார்க் அருகில் கியூ பிளே ஈவண்ட் மீடியா மற்றும் சினிடோர் ஸ்டுடியோ சார்பாக நம்ம மாரத்தான் நடைபெற்றது. இம்மாரத்தான் போட்டியை மாநகராட்சி மேயர் திருமதி ரங்கநாயகி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கினார். இம்மாரத்தானின் நோக்கமே போதையில்லா தமிழகம் மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாரத்தான் நடைபெற்றது. இம்மாரத்தான் போட்டியானது கியூ பிளே ஈவெண்ட் மீடியா நிர்வாக இயக்குனர் பிரவீன் மற்றும் சினிடோர் ஸ்டுடியோவின் இயக்குனர் ஷீலா தலைமையில் நடைபெற்றது. இதில் பெரியவர்கள், சிறியவர்கள், மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். ஐந்து கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் பிரிவின்படி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஐந்து கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் பிரிவின்படி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு சி மாவட்டத்தின் ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் லயன் செந்தில்குமார், இரண்டாம் துணை ஆளுநர் சூரி நந்தகோபால், வட்டார தலைவர் சுப்பு செந்தில்குமார், நேரு நகர் லயன்ஸ் சங்கத்தின் செயலாளர் இன்ஜினியர் தேஜஸ்வினி மற்றும் பலர் கலந்து கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாரத்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரக் ஃப்ரீ மாரத்தான் வச்சுருக்காங்க. அதுவே ஒரு வெற்றி தான். மாரத்தான் உடற்பயிற்சிங்கிறது வந்து உடம்புக்கும் மனதுக்கும் புத்துயிர் தரத்தான், ஒரு புத்துணர்வும் கொடுக்கும். நம்மளை வந்து ஒரு தீய ஒரு க வழிகளை போகாமல் இந்த உடற்பயிற்சிகளானது ஓட்டமாகட்டும் மற்ற உடற்பயிற்சிகளாகட்டும் எந்த ஒரு தீய வழிக்கும் நம்மளை போக விடாது, நல்வழிப்படுத்தி ஒரு நல்வழி பாதையை கொடுக்கும். அப்படிப்பட்டது தான் ஒரு மாரத்தான்ட்டு. இப்போ ஒவ்வொரு எல்லா ஒரு ட்ரஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து அவங்கவுங்க ஒரு கூட்ட கூட்டமைப்போடு சேர்த்து எல்லா பக்கமும் இந்த மாரத்தான் நடத்திட்டு வராங்க. பெரிய அளவில் ரீச் ஆகிட்டு இருக்குது. நிறைய பேர் பங்கு ரொம்ப ஒரு ஆர்வத்தோட பங்கு பெற்றிருக்கிறாங்க. அப்படிப்பட்டது இன்னைக்கு வந்து இங்கே பிரவீன் அவங்களோட தலைமையில் அவங்க கோஆர்டினேட்டர் பண்ணி அவங்க எல்லாருமே சேர்ந்து இதை அமைச்சிருக்காங்க. இதில் எல்லாருமே வந்து நலம் பெறணும், வளமும் பெறணும். இவங்களோட இந்த ட்ரஸ்ட்டு ஆரம்பிச்சிருந்த மாரத்தான்ங்கிறத இன்னும் பெருகணும். ஒவ்வொரு மாதமும் அவங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாதமும் நல்லபடியாக நடக்கணும். நன்றி.
மேடம், நீங்கள் வந்து எவ்வளவோ நிகழ்ச்சிக்கு நம்ம போயிருக்கோம் எல்லா பக்கமும். மேரத்தான் அப்படிங்கிறதுக்கு நம்ம வரோம் இல்லைங்களா? அதுக்கு எதுக்கும் உங்களுக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மாரத்தான் எல்லாருமே ஒரே மாதிரி நல்லா தான் அவங்களோட கோஆர்டினேட் வந்து நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தரும் சேர்ந்து செய்கிற அந்த மாரத்தான்ங்கிறது எல்லாமே நல்லா இருக்கு. நான் போன எல்லாமே நாலு மாரத்தான் தொடங்கி வச்சிருக்கேன், நாலுமே சூப்பராக இருக்குது, நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரையும் வந்து எங்கே ஊட்டியிலேருந்தெல்லாம் வந்து காலையில் ஒருத்தர் சொன்னார், அந்த அளவுக்கு ரீச் பண்ணுறாங்க. மாரத்தான்ங்கிறத எங்கே வேணாலும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ரீச் பண்ணி கொண்டு வரதான் அந்த ஒருங்கிணைப்புங்க தான். அந்த ஒருங்கிணைப்பு நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம கோவை மாரத்தான். நம்ம கோயம்புத்தூர்ல விஓசி பார்க்ல ஒரு பிரம்மாண்டமா ஒரு வி மூணு லெவலில் கேட்டகரி ஆரம்பிச்சிருக்கோம். அஞ்சு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர். இதுல எல்லா விதமான வயசானவங்க, ஏ பெரியவங்க, சின்னவங்க, எல்லா விதமான கிட்ஸ்லேருந்து எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. எதுக்காக கலந்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ட்ரக் ஃப்ரீ மாரத்தான். இது மெயின் திங் என்னன்னா, மோஸ்ட் ஆஃப் the couples ஆகட்டும், சின்ன பசங்க ஆகட்டும், பெரிய பசங்க ஆகட்டும், ஃபிட்னஸ் ஃபீல்டு யாருமே இன்ட்ரெஸ்டாக இருக்க மாட்டாங்கிறாங்க. ஸோ அந்த ஃபிட்னஸ் ஃபீல்டை பெருசாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஃபோக்கஸ்க்காக தான் இதை நான் மெயினாக கொண்டு வந்திருக்கிறேன். இது மெயின் திங் என்னன்னா, எனக்கு சப்போர்ட் பண்ண மெயின் திங் நம்ம கோயம்புத்தூர் மாநகராட்சி ஹானரபிள் மேயர் அவங்க ரங்கநாயகி அமைச்சர் ஆகட்டும், தென் கொங்குநாடு ஹாஸ்பிட்டலோட Mister Karthikeyan is managing director, then Lions கிளப்ல இருக்க செந்தில்குமார் சார், நம்ம சுப்பு சார், எல்லாமே சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது நடத்த மெயின் திங் என்னன்னா, சினிடோ ஸ்டுடியோஸ் அண்ட் கியூப்ளே ஈவெண்ட்ஸ் மீடியா, இந்த ரெண்டு பேர் தான் நாங்க நடத்திக்கிறோம். ரொம்ப thank you for all the supports. இதே மாதிரி நாங்கள் every month event plan plan பண்ணியிருக்கிறோம். ஸோ எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் கலந்துக்கணும். வேற லெவல் கொண்டு வரோம். Fitness very very important for all the youth and everything. Thank you so much.